ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே, குடும்பத்தின் சார்பிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறீர்கள், மற்றவர்களுக்கு சொல்கின்றீர்களா? உங்கள் மூலமாய் தேசமெங்கும் திருச்சபையெங்கும் கர்த்தருடைய வார்த்தை பரவட்டும். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். மனதார உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்க கர்த்தர் இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும், இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை நாம் தியானிப்போமா? உபாகத்தின் புத்தகம், இணை சட்டத்தின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை. என் நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம், அவருடைய வல்லமையுள்ள நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறதா? எனக்கும் உங்களுக்கும் எங்கோ ஒரு மூலையிலே, எங்கோ ஒரு இடத்திலே எப்படியோ வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கும் உங்களுக்கும் கர்த்தருடைய நாமத்தை அவர் தரிப்பித்திருக்கிறார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது பூமி உள்ள சகல ஜனங்களும் கண்டு உனக்கு பயப்படுவார்கள் என் வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய நாமம் பலத்த துருகம், அதற்குள் நீதிமான் சுகமாய் ஓடி தங்குவானாம் என் வேதம் சொல்கிறது. கோலியாத்துக்கு விரோதமாய் கோலியாத்து எழும்பின போது தாவீது இந்த நாமத்தை தான் சொல்லி வந்தான். நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய நாமத்தை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி வந்தான். கொடிய கோலியாத்து பட்டயத்தோடு வந்தான், ஈட்டியோடு வந்தான். சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்னதாய் அவனால் நிற்க முடியவில்லை. ஆனால் குட்டி தாவீதோ தேவனுடைய அபிஷேகத்தோடு அவர் நாமம் தெரிவிக்கப்பட்ட தேவ மனிதனாய் கடந்து வந்தான். நடந்தது என்ன? ஜெயம் தாவீதுக்கு கிடைத்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு நண்பா, நீ எப்படி இருக்கிறாய்? அப்படி நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. உன் குடும்பத்தில் உன்னை வேறு பிரித்திருக்கிறார். உன் குடும்பத்தில் தேவனுடைய அபிஷேகத்தை உனக்குள் வைத்திருக்கிறார். அந்த நாமத்துக்கு சொந்தக்காரராய இயேசுவுடைய சமூகத்தில் நிற்கிறாயா? வானோர் பூதளத்தோர் சகலரின் முழங்கால்களும் முடங்குமாம். அப்படி நாமம், அந்த நாமத்தில் தான் அற்புதம் நடக்கிறது. கவனிங்கள் எனக்கு அருமையானவர்களே, திருத்தூதர் பணி 3ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். 2ஆம் அதிகாரத்தில் பேதுரு எழும்பி பிரசங்கம் செய்கிறார், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு. 3ஆம் அதிகாரத்தில் அப்படி நாமத்தினாலே அற்புதத்தை செய்கிறார். 4ஆம் அதிகாரத்தில் திரளான ஜனங்கள் கூடி நிற்கிறார்கள், நடுவிலே அற்புதங்களை செய்து அவர் நாமத்தை உயர்த்துகிறார். அவர் நாமத்திலே நீ சொல்லி அழைப்பாய் என்று சொன்னார்.
அவருடைய சமூகத்தில் நின்று அவருடைய நாமத்தை ஏன் சொல்ல வேண்டும்? அவர்தான் எனக்காக உங்களுக்காக சிலுவையிலே பலியானவர். என் பாவங்களையும் அக்கிரமங்களையும் சிலுவையிலே சுமந்தவர், மரித்தவர், மரணத்தை ஜெயித்தவர், பிசாசின் தலையை நசுக்கினவர். நசுக்கிறது மாத்திரமல்ல, அவர் பாதாளத்திலிருந்து உயிரோடு கூட எழுந்து எனக்கும் உங்களுக்கும் அவர் நாமத்தை தரிப்பித்து எந்த பிசாசு நம்மை எதிர்த்து நிற்கிறானோ அவனை அழிக்கும்படியாகவும் அவனை வீழ்த்தும்படியாகவும் உங்களுக்கும் எனக்கும் அதிகாரத்தையும் அபிஷேகத்தையும் தந்திருக்கிறார். அந்த நாமத்துக்கு சொந்தக்காரர் பேர் தான் இயேசு. அது பூமியில் வந்த பேர் அல்ல, பரலோகத்திலிருந்து தேவதூதனால் அனுப்பப்பட்டு மரியாளிடத்தில் சொல்லப்பட்ட பெயர் இயேசு என்று பெயரிடுவாயாக. அது பரலோகத்தில் இருந்து கடந்து வந்த பெயர். மற்ற எல்லா பேரும் நம்ம எங்கே வச்சிருப்போம்? நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளா செலக்ட் பண்ணி வைப்போம். ஆனால் இயேசு என்ற பெயர் தெய்வத்திடத்தில் வந்தது, பிதாவின் சமூகத்திலிருந்து வந்தது. அந்த நாமத்துக்கு நீ பயந்து நிற்பாய் என்று சொன்னாள், தேவ அபிஷேகம் உனக்குள் இறங்கும் என்று சொன்னாள். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அந்த நாமத்தை உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருப்பதை மற்ற ஜனங்களெல்லாம் கண்டு உங்கள் குடும்பங்கள் காண்பார்கள், உங்கள் உறவுகள் காண்பார்கள். இவனிடத்தில் ஏதோ இருக்கிறது, இவனிடத்தில் ஏதோ இருக்கிறது. எத்தனை பிரச்சனைக்கு மத்தியிலும் அசராமல் அயராமல் தேவ சமூகத்தில் நின்று ஜெயம் எடுக்கிறாளே, ஆகவே இவள் ஆராதிக்கிற இவன் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவன் என்று சொல்லி தானியேலின் நாட்களில் நடந்தது இன்றைக்கும் நடக்கும். விசுவாசிங்கள், ஜெபியுங்கள், ஜெயம் எடுப்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய பாதத்தில் உம்முடைய நாமத்தை சொல்லும்படியா ஒரு கிருபை தந்தீரே அப்பா. அந்த நாமத்தை தரிப்பித்திருக்கிறீரே, அந்த நாமத்தை சொல்லும்படியான ஒரு பாக்கியத்தை தந்தீரே. கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளா உம்முடைய வெளியேறப்பட்ட நாமம் தரிப்பிக்கப்பட்டிருப்பது மாத்திரமல்ல, வெளிப்படவும் கிருபைதாரும் தகப்பனே. அவர்கள் எதற்கெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ, கரிசனையோடு ஜெபிக்கிறார்களோ, அத்தனை விண்ணப்பத்திற்கும் நீர் பதில் தாரும். அப்படியே பதிலை கொடுத்து உம்முடைய நாமத்தை உயர்த்துவீராக. ஆசீர்வதியும். ஏசு ரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.